Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷிரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்ச்சி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வர சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு, அந்த வகையில் சாய்நாதர் இன்று நமக்கு கொடுக்கும் அற்புதமான அருளாசி, சத்திய வாக்கு, அருள் வாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்வேன். பிரமாதமாக சொல்கிறார். ஒரு மிகப்பெரிய சக்தி, ஒரு சுப்ரீம் பவர் எப்படி ஒரு வாக்குறுதி கொடுக்கு பாருங்க. நான் உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்வேன், பயம் என்பது உங்களுக்கு வேண்டவே வேண்டாம்ங்கிறார். எந்த பயமே உங்களுக்கு வேண்டாம், ஏன்னா நான் உங்களோட தான் இருக்கேன், நான் உங்களுள்ளே தான் இருக்கிறேன். பிரமாதமாக சொல்கிறார் சாய்நாதர். சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்ல நம்மெல்லாம் கடமைப்பட்டிருக்கோம் இல்லையா? நமக்குள்ளே இருக்கின்ற தெய்வம் நமக்கு ஒரு பிரமாதமான வாக்குறுதியை கொடுக்கிறது. நான் உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்வேன்கிறாரு. நம்பிக்கையோடு காத்திருப்போம். சாய்நாதர் அற்புத மழையில் நம்மை நனைய வைப்பார். இந்த அற்புதமான ஆசீர்வாதத்தை பெற்ற யூகேவை சேர்ந்த சகோதரி இந்துஜா ராஜ்குமாரின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அற்புதங்களைன்னு ஏன் சொல்கிறேன்னா, சகோதரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, பிரமாதமாக இருக்குது ஒரு ஒரு அற்புதமும். சகோதரி சொல்ல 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 நான் சிரித்து போய் தான் நின்றேன். இது எல்லாத்தையும் சொல்லிட்டு சகோதரி சொன்ன விஷயம், அண்ணா இந்த அற்புதம்லாம் இப்போ சொல்லக்கூடாது, நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் அற்புதம் சொல்கிறதுக்கு தானே சொன்னீங்க, இப்போ ஏன் சொல்ல வேணாங்கிறீங்க என்ன? இல்லைன்னா இன்னொரு கொஞ்ச நாளில் எனக்கு பாபா இன்னொரு பிரமாதமான அற்புதம் நிகழ்த்த இருக்கிறார் பாருங்கள். எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள் சகோதரிக்கு. எனக்கு சாய்நாதர் அற்புதம் நிகழ்த்துவார். சகோதரி பிரமாதமாக சொல்கிறாங்க. அந்த அற்புதம் நிகழ்ந்த உடனே அந்த அற்புதத்தை முதல்ல சொல்லுங்கள், அதுக்கப்புறம் இந்த அற்புதம்லாம் வரிசையாக சொல்லுங்கண்ணா அப்படின்னாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா சாய்நாதரின் மீது இவ்வளோ பற்று கொண்டு இவ்வளோ பாசம் கொண்டு இருக்கின்ற அத்துணை பேருக்கும் சாய்நாதர் ஆசீர்வாதங்களை அள்ளி வழங்கி கொண்டே இருப்பார். சகோதரி வாழ்விலும் அதுதான் நடந்தது. சகோதரி இப்போ சொன்ன விஷயங்களை நான் 3 செக்மெண்ட்டாக பிரிச்சிருக்கேன். ஒன்று, சகோதரி ஃபஸ்ட்டு சொல்ல சொன்ன அற்புதம். சகோதரியின் மகளுக்கு சீட்டுக்காக காத்திருக்காங்க. சகோதரி ஒரு ஸ்கூலை எதிர்பார்த்து காத்திருக்காங்க. சாய்நாதர் வேறொரு ஸ்கூலை பெற்றுக் கொடுக்கிறார். அற்புதமாக ஒரு விஷயத்தை நமக்கு அத்தனை பேருக்கும் உணர்த்துகிறார். நீ தேர்ந்தெடுப்பதை விட நான் உனக்கு கொடுப்பது சிறப்பானதாக இருக்கும். அதைத்தான் நமக்கு உணர்த்துகிறார் சாய்நாதர். இந்த அற்புதத்தை கேட்டால் நமக்கு தெளிவாக விளங்கும் நமக்கு. அடுத்த அற்புதம், சகோதரிக்கு தாய்மை பரிசை வழங்குகிறார். குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்த பிறகு ஒரு மிகப்பெரிய ஆபத்து குழந்தையை ஆட்கொள்கிறது. சகோதரி பாபாவின் பாதங்களை தான் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. சாய்நாதர் என்ன அற்புதம் நிகழ்த்தினார். நம்மோடு தானே இருக்கிறார் இல்லையா, அமர்க்களப்படுத்துவார் சாய்நாதர். அடுத்து சகோதரிக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்கிறார் சாய்நாதர்.
அப்பா அம்மாவும் யூகே வராங்க. வந்த இடத்துல அப்பா மிகப்பெரிய ஆபத்தில் மாட்டிக்கொள்கிறார். உடல்நல குறைவு அப்பாவுக்கு. ஒரு மிகப்பெரிய தொகை செலவாக சொல்கிறார்கள். அந்த ஒரு காசுக்கு நம்ம ஊர் காசு கன்வெர்ட் பண்ணால் 2 கோடி கிட்ட செலவு வருது. என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் சாய்நாதரின் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்கிறார்கள். சாய்நாதர் அற்புத மழையில் நனைய வைக்கிறார். இப்படி பிரமாதமாக சகோதரியோட அற்புதத்தை நான் 3 செக்மெண்ட்டாக பிரித்து நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த 3 அற்புதங்களின் மூலமாகவும் சாய்நாதர் நமக்கு பல விஷயங்களை உணர்த்த இருக்கிறார். இந்த 3 அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த பாபாவின் அற்புதங்கள் நிகழ்ச்சியை எல்லோரும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ வரிசையாக சகோதரியின் அற்புதங்களை தரிசனம் செய்வோம். பிரமாதமான அற்புதங்கள் சகோதரிக்கு. ஒரு ஒரு அற்புதங்களின் மூலம் சாய்நாதர் நமக்கு ஒரு விஷயத்தை உணர்த்தி கொண்டே வருகிறார். சகோதரி என்கிட்ட டெக்ஸ்ட் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சகோதரி, அண்ணா உங்களோட பேச முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்படி யார் கேட்டாலும் நான் உடனே ஃபோன் பண்ணிவிடுவேன். அது என்னுடைய வழக்கம். அது இங்கேன்னு இல்லை, இந்தியாவிலேன்னு இல்லை, வெளிநாட்டில் எங்கே இருந்தாலும் உடனே அவங்களுக்கு கால் பண்ணி பேசிடுறது வழக்கம் நான். அப்படி சகோதரியிடம் பேசும்போது சகோதரி பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டார்கள். பல அற்புதங்களை நமக்கு பிரமாதமாக சொன்னாங்க. அந்த அற்புதங்கள் எல்லாத்தையும் தான் நம்ம வரிசையாக தரிசனம் பண்ண போகிறோம். அப்படி சொல்லும்போது தான் நான் இந்த அற்புதங்கள்லாம் சொல்கிறேன், இது நீங்கள் இப்போ சொல்லக்கூடாது, எனக்கு இப்போ ஒரு பாபா ஒரு அற்புதம் நிகழ்த்த போகிறாரு, அந்த அற்புதம் நிகழ்ந்த உடனே அதை ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் சொல்லுங்கண்ணா அப்படின்னாங்க. அந்த அற்புதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மகளுடைய சீட்டுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம், சாய்நாதரிடம் ஒரு பிரார்த்தனை வைத்திருக்கிறோம், நிச்சயமாக சாய்நாதர் பெற்றுக் கொடுப்பார் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்காக சகோதரி என்னெல்லாம் பண்ணிட்டு வராங்கன்னு பாருங்களேன். 5 விளக்கு பூஜை பிரமாதமாக பண்ணேன்னா நான். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் 11 முறை அற்புதமாக எழுதிக்கிட்டே வராங்க. ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் அதையும் எழுதிக்கிட்டே வராங்க. சொல்லிக்கிட்டே எழுதிட்டு வரேன்னா, அது போக 9 வார வழிபாடு பிரமாதமாக பண்ணுறேன். நான் பாபாட்ட உட்காந்து சொல்லும்போது, பாபா இன்றைக்கி 9 வார வழிபாடு ஆரம்பிக்கிறேன், நான் 9வது வாரம் முடிக்கும்போது எனக்கு நீங்கள் சீட்டு வாங்கி கொடுத்துருப்பீங்க பாருங்கள். எப்படி ஒரு நம்பிக்கையை பாருங்கள். 9 வாரங்கள் முடியும் போது எனக்கு நீங்கள் சீட் வாங்கி கொடுத்துருப்பீங்க, நான் உங்கள் ஆலயத்திற்கு வந்து உங்களுக்கு நன்றி சொல்லுவேன். அந்த நம்பிக்கை பாபா பிரமாதம் ஆசீர்வாதப்படுத்துவார். சகோதரி வாழ்விலிருந்து நடந்தது. வாங்க தரிசனம் பண்ணுவோம் பிரமாதமாக. சகோதரி பாபாவின் பாதங்களில் கொண்டு போய் அந்த அப்ளிகேஷனை வச்சாங்க. பாபா, நான் ஒரு டாப் 5 ஸ்கூல்ஸ் குழந்தைக்கு செலக்ட் பண்ணியிருக்கேன், அதில் இந்த ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கூல் சொல்லியிருக்கேன் பாருங்கள், அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்கூல், நீங்கள் அந்த ஸ்கூல் தான் பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு சொல்லி பாபாட்ட சொல்லிவிட்டு இந்த எல்லா மந்திரங்களையும் சொல்லிக்கிட்டு வரேன்னா 9 வார வழிபாடு செஞ்சுக்கிட்டு வரேன். ரிசல்ட்டும் வந்தது. ரிசல்ட் வந்தால் பாபா என்ன பண்ணார்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் செலக்ட் பண்ண ஸ்கூலை எங்களுக்கு கொடுக்கல, பாபா ஒரு ஸ்கூலை எங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்தார்.
எனக்கு என்னென்னா, பாபா கொடுத்தா அதில் ஒரு விஷயம் இருக்கும், காரணம் இருக்கும், காரண காரியம் இல்லாமல் சாய்நாதர் எதையும் செய்வதில்லைன்னு நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க. கண்டிப்பாக இதில் ஏதோ விஷயம் இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலை பற்றி விசாரிக்கும் போது தான் தெரியுது, எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை செய்திருக்கிறார், எங்கள் குழந்தைக்கு வாழ்வில் விளக்கேற்றி வைத்திருக்கிறார்னு சொல்லிட்டு. அப்படி என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே இந்த கிராமர் ஸ்கூல்னு சொல்கிறாங்க, நல்ல ஹையர் எஜுகேஷன் கொடுக்குற ஸ்கூல்ஸ் தான் எல்லாமே. அதுலேயும் இந்த பர்டிகுலர் ஸ்கூலு, இவங்க செலக்ட் பண்ண ஸ்கூல் விட பாபா செலக்ட் பண்ண ஸ்கூல் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கூலில் படித்து நாளைக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் போனால், ஓ இந்த ஸ்கூலில் படிச்சிங்களா, இந்த கோர்ஸ் படிச்சிருப்பீங்களே நீங்கள், இந்த கோர்ஸ் படித்திருந்தால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி இவங்களை முதல்ல செலக்ட் பண்ணுவாங்களாம். பாருங்கள், சாய்நாதர் எப்படி ஒரு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார்ல. அதனால தான் சாய்நாதர் அடிக்கடி சொல்லுவார், நீ தேர்ந்தெடுப்பதை விட நான் கொடுப்பது உனக்கு சிறப்பானதாக இருக்கும்னு சொல்லுவார் பாபா. அது உண்மை, சத்தியம். அதை பிரமாதப்படுத்தியிருக்கார் சாய்நாதர். இங்கு குழந்தையின் வாழ்வில் விளக்கேற்றி வைத்து ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறார் சகோதரிக்கு. சகோதரி கண்களில் கண்ணீரோடு இந்த அற்புதத்தை நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பாபாவுக்கு நன்றி சொல்கிறதுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, 9வது வாரம் வந்து கரெக்டாக முடியும் போது பாபா சீட் வாங்கி கொடுத்தாச்சு. இப்போ பாபாவுக்கு நன்றி சொல்வதற்காக ஒரு 2 மணி நேரம் ஜேர்ன் பண்ணி தான் ஒரு ஆலயத்துக்கு போகணும். அந்த ஆலயத்துக்கு போனால் அன்று ஷீரடியிலேருந்து பிரசாதம் வந்திருக்கு, உங்கள் எல்லோரும் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பாபா எப்படி ஒரு ஆசீர்வாதம் பண்ணுறார் பாருங்கள். இதெல்லாம் விட ஒரு அற்புதமான விஷயத்தை சாய்நாதர் செய்திருக்கிறார். இந்த ரிசல்ட்டை ஜனவரி 1ஆம் தேதியே அந்த குழந்தைக்கு கொடுத்துருக்கார். அங்கெல்லாம் அந்த ஜனவரி 1ஆம் தேதி கோயிலுக்கு போனால் பாபா மெசேஜின்னு ஒன்று பாட்டிலில் போட்டிருப்பாங்களோ, அதை நம்ம எடுத்துக்கணுமா. அன்றைக்கி குழந்தை எடுத்த மெசேஜ் நம்ம ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். எப்படி ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கார் பாருங்கள். அன்றைக்கே கொடுத்துட்டார். இந்த குழந்தைக்கு என்னுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உண்டுன்னு அன்றைக்கே செலக்ட் பண்ணிட்டார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர். இன்றைக்கி குழந்தை அற்புதமாக ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டான்னு சகோதரி சொன்னாங்க. நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா பாபாவின் மீது நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும்போது, நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் அதான், நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும்போது நமக்கு ஆசீர்வாதங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். அவர் தான் தெளிவாக சொல்கிறாரு, உனக்கு நல்லதை மட்டுமே செய்வேன்கிறார். நம்பிக்கையோடு காத்திருப்போம், நமக்கு நல்லதை மட்டும்தான் செய்வார். அதுக்கு என்ன சொல்கிறார் பாபா? பயம் என்பதே வேண்டாம்ங்கிறார். எதுக்கு பயப்படணும்? பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு நல்லதை மட்டும்தான் சாய்நாதர் செய்வார். சரி, சகோதரிக்கு இந்த அற்புதம் பிரமாதமாக ஆரம்பித்து வச்சாச்சு. இப்போ நம்ம சகோதரி சொன்ன மாதிரி இப்போ சகோதரியின் வாழ்வில் சாய்நாதர் எப்படி வந்தார் உள்ள, அதில் ஆரம்பித்து அமர்க்களப்படுத்தியிருக்கிறார் சகோதரிக்கு. அது எல்லாத்தையும் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். 2018ஆம் ஆண்டு தான் சாய்நாதர் சகோதரிக்கு அறிமுகம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரிக்கும் அவருடைய கணவருக்கும் அப்பா அம்மாவை கூட்டு வந்து இங்கே வச்சுக்க ஆசை யூகேல. ஏன்னா 2 பேரும் ஒரே குழந்தைங்க வீட்டுக்கு. சரின்னு 2 பேரும் முடிவு பண்ணி 2 பேரோட பேரண்ட்ஸையும் இங்கே யூகே கூப்பிட்றாங்க. 2 பேரோட பேரண்ட்ஸ் வந்தாங்க. அதில் சகோதரியின் அம்மா வந்து ஒரு பாபா விக்கிரகத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
என்னம்மா அது பாபா வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு. இல்லைம்மா, இப்போ நான் ஊருக்கு வரத்துக்கு முன்னாடி ஷீரடி போயிட்டு வந்தேன், சரி யூகே போகிறோமே உனக்கு ஒரு பாபா வாங்கிட்டு வருமேன்னு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னாங்க. பாபா அற்புதமாக சகோதரியின் இல்லத்திற்குள் நுழைந்திருக்கிறார் அப்படின்னு சகோதரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாபா எப்போ வந்திருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஸ்க்ரீனில் ஒரு ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்கள். 2010 மேரேஜ் ஆகும்போது சகோதரி ஹனிமூன் போயிருக்காங்க. அப்போ கார்லேயே அந்த ஜேர்னியில் கூட பாபா இருக்கார். உங்கள் வாழ்க்கை பயணத்தை நான் தான் தொடங்கி வைக்கிறேன்னு சொல்லிட்டு பாபா அன்றைக்கே காரில் இருந்திருக்கார். சகோதரி இப்போ அதை நினச்சி பார்க்குறாங்க, அன்னிலேருந்தே பாபா நம்ம கூட தான் இருக்கார், நம்ம தான் புரிஞ்சுக்கல, இன்றைக்கி நேரில் வந்து நமக்கு காட்சி கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லிட்டு அம்மா மூலமாக உள்ளே வந்துட்டார். அப்புறம் ரெண்டு பேரண்ட்ஸும் உட்காந்து அந்த பாபா சீரியல் பார்க்குறது வழக்கமாக. 2018லலாம் ஒரு சேனலில் அந்த பாபா சீரியல் போடுவாங்க, எல்லோரும் சூப்பராக உட்காந்து பார்ப்போம் இல்லையா? உட்காந்து உட்காந்து பார்க்க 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 பாபாவின் மீது ஒரு மிகப்பெரிய பற்று உருவாகிறது சகோதரிக்கு. இப்படி ஒரு மகானை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, என்ன மாதிரி அற்புதங்கள் செய்கிறார், என்ன மாதிரி பிரமாதமாக செய்கிறாருன்னு சகோதரி பாபாவின் மீது மிகுந்த பாசம் கொள்கிறார்கள். பாபாவிடம் சகோதரி வைத்த ஒரு கோரிக்கை, எனக்கு தாய்மை பரிசை தாருங்கள், எனக்கு இப்போ 4 வயசில் ஒரு குழந்தை இருக்குது, எனக்கு ஒரு குட்டி பாப்பா வேணும் பாபா அப்படின்னு சொல்லி பாபாட்ட கேட்குறாங்க. பாபா தாய்மை பரிசை அள்ளி கொடுக்கிறார். அற்புதமாக சகோதரி கருவுறுகிறார்கள். நம்ம ஊர் மாதிரி மாதம் மாதம் செக்கப்லாம் கிடையாது. அங்கே ஸ்கேனே 3 ஸ்கேன் தான் அங்கே, அதுதான் டாக்டர் பார்ப்பாங்க. மீதியெல்லாம் நம்ம ஊரில் இந்த தாயமான ஒரு கேரக்டர் இருக்கும் தெரியுங்களா, மருத்துவச்சின்னு சொல்லுவாங்க. கிராமத்திலலாம் வந்து வீட்டில் வந்து பிரசவம் பார்த்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்க தான் பார்ப்பாங்களாம். இவங்க போய் பார்க்க வேண்டியது அவங்கள தானா, டாக்டர் போய் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையா. இது எங்களுக்கு புதுசாக இருந்ததுன்னா, ஆனால் அவங்க ரொம்ப கை தேர்ந்தவர்கள், அவங்களாம் படித்தவங்க, இதுக்குன்னே படித்தவங்களாம் அவங்க. அவங்கள தான் நாங்கள் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். அற்புதமாக அற்புதமான நன்னாளில் எங்களுக்கு ஒரு மகாலட்சுமியை பெற்றுக் கொடுத்தார் சாய்நாதர். சகோதரி பிரமாதமாக சொல்கிறாங்க. இதெல்லாம் நடந்துருச்சு. முதல் நாள் அந்த குழந்தை அற்புதமாக பால் குடித்தது. இரண்டாவது நாள்லேருந்து அந்த குழந்தை அப்படியே சோர்ந்து போகுது, அப்படியே துவண்டு போகுது, அப்படியே குழந்தை பாலே குடிக்க மாட்டேங்கிறா. அப்போ அங்கிருந்த நர்ஸெல்லாம் பயந்துட்டாங்க, ஐயோ என்னோட ஏதோ ஒன்றுன்னு சொல்லிட்டு இம்மீடியட்டாக டாக்டரை கூப்பிட்றாங்க. டாக்டர்ஸ் வந்து பார்த்துட்டு ஐசியூ கொண்டு வாங்க அப்படின்ட்டாங்க. இப்போ கணவன் மனைவி பயந்துட்டாங்க, என்னடா அது ஐசியூ கொண்டு வர சொல்கிறாங்கன்னா. அப்போ நர்ஸெல்லாம் சொன்னாங்க, இல்லை பயப்படாதீங்க, அங்கே போய் செக் பண்ணிவிட்டு திருப்பி கொண்டு வந்து உங்கள்கிட்ட குழந்தைய கொடுத்துருவாங்க, அதுக்கு முன்னாடி நாங்கள் குழந்தைய தரவை செக் பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அந்த நர்ஸு வந்து தலையில் கை வைக்கும்போது ஒரு அதிர்ச்சியான ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்னு அந்த கணவர் கேட்டிருக்காரு. கணவர் கேட்கும்போது தலையில் ஒரு பெரிய கட்டி இருக்குது, இது என்னன்னு தெரியல, நீங்கள் இம்மீடியட்டாக வாங்க டாக்டர் நம்ம மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கூட்டிக்கிட்டு நேராக டாக்டர்கிட்ட போயிருக்காங்க. டாக்டர்ஸ் அந்த கட்டியை தொட்டு பார்த்துட்டு இம்மீடியட்டாக ஸ்கேன் பண்ணணும், அது என்னன்னு பார்க்கணும் அப்படின்ட்டாங்க. அதனால தான் அந்த குழந்தை இப்படி இருக்க போல் இருக்குது. ஸ்கேன் பண்ணிவிட்டு அந்த மருத்துவர்கள் சொன்ன ஒரு அதிர்ச்சி தகவல் என்ன கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய இடியை தூக்கி தலையில் இறக்கினார்கள். இந்த கட்டி தலையில் இருக்குது, இது போய் பிரெயினை வந்து அப்படி அமுக்கிட்டு இருக்கும், இதனால் இந்த குழந்தை ஏதாவது ஊனமாகத்தான் இருக்கும். இப்படி ஒரு அதிர்ச்சி தகவலை சொல்கிறார்கள். கணவர் கதறிட்டார். நீங்கள் வார்டுக்கு போங்க, குழந்தைங்க ஐசியூவில் தான் இருக்கும்ட்டாங்க. அங்கேருந்து அழுதுகிட்டே வந்தவர் சகோதரி இந்துஜாட்ட இந்த விஷயங்களை ஃபுல்லாக சொல்கிறார்கள். ரெண்டு பேரும் அழுகிறார்கள். சகோதரி உடனே தஞ்சம் அடைந்த இடம் பாபா. அவங்களுக்கு அப்போ மந்திரமெல்லாம் எதுவுமே தெரியாதான் பாபாவோட மந்திரங்கள். நான் பாபா மட்டும்தான் சொல்லுவேண்ணா, பாபா என் குழந்தையை காப்பாற்றுங்க, வேறு ஒன்றுமே நான் சொல்லலைண்ணா. பாபா என் குழந்தையை காப்பாற்றி கொடுங்கள், பாபா என் குழந்தையை காப்பாற்றி கொடுங்கள், பாபா என் குழந்தையை காப்பாற்றி கொடுங்கள், இதுதான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் நான். அப்புறம் அந்த டாக்டர் வந்தார். அம்மா செகண்ட் ஒப்பீனியன் ஒன்று கேட்கணும். அந்த சீனியர் டாக்டர் 4 நாள் கழிச்சு தான் வருவார், ஊருக்கு போயிருக்காரு. அவர் வந்தோடனே இந்த ஸ்கேன் அவர்கிட்ட காமிச்சு நம்ம ஒரு ஒப்பீனியன் கேட்போம், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நாங்கள் ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்குது குழந்தை, ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்ட்டாங்க. மருத்துவர்கள் அப்படி சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. சகோதரி வந்து போய் ஐசியூவில் போய் பார்த்துட்டு தான் வருவாங்க குழந்தைய. ஏன்னா குழந்தைக்கு அந்த புட்டி பால் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. குழந்தை அதெல்லாம் குடிக்கவே மாட்டேங்குது, அதெல்லாம் ஏதோ சோர்வாகவே இருக்குது குழந்தை. 3 நாட்கள் இப்படியே போயிடுச்சு. சகோதரி பாபாவின் பிரார்த்தனையிலே இருக்காங்க, பாபா என் குழந்தையை காப்பாற்றி கொடுங்கள். இது ஒன்று தான் நான் சொன்னேன், நான் சொல்லிகிட்டே இருந்தேன் நான். 4ஆம் நாள் குழந்தைகிட்ட ஒரு சிறிய மாற்றம் தெரிஞ்சது. இப்போ குழந்தைய தூக்கிட்டு வந்தாங்க. பார்த்தா குழந்தை பால் குடிக்குது. சரி இன்றைக்கி குடிக்குதே அப்படிங்கும்போது கரெக்டாக ஒரு நர்ஸ் வராங்க. அம்மா அந்த சீனியர் டாக்டர் வந்துட்டார், உங்களையும் குழந்தையும் கூப்பிட்டு வர சொன்னாங்க அப்படின்னோடனே வீல் சேரில் சகோதரியை உட்கார வச்சு குழந்தைய அதில் வச்சுக்கிட்டு தள்ளிக்கிட்டு போயிட்டுருக்காங்க. சகோதரி கண்களில் கண்ணீரோடு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பாபா என் குழந்தையை காப்பாற்றி கொடுங்கள், பாபா என் குழந்தையை காப்பாற்றி கொடுங்கள். நான் வேறு மந்திரமே சொல்லலைண்ணா, பாபாங்கிறதே மந்திரம் தானே. சகோதரி பிரமாதமாக உபயோகப்படுத்தியிருக்காங்க, அதுதான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எனக்கு பாபா ஒரு உணர்வை கொடுத்தார். நான் சச்சரிதம் படித்தது கிடையாது, பாபாவை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நான் சொன்ன ஒரு விஷயம், பாபா எனக்கு பிடித்த சாக்லேட்டை நான் விட்டுடுறேன், சாக்லேட்னு எனக்கு உயிர், அதை நான் தொடவே மாட்டேன், என் குழந்தையை காப்பாற்றி கொடுங்கள். இந்த சர்க்கரையில் அக்கறையில் விரதம் பற்றி சகோதரிக்கு தெரியாது, ஆனால் பாபா உணர்த்தி இருக்கிறார் பிரமாதமாக. அதுதான் சாய்நாதர் இல்லையா, நான் உன்னுள்ளே இருக்கிறேங்கிறார் இல்லையா, அதெல்லாம் பிரமாதமாக உணர்த்துவார். சகோதரி வேண்டிக்கிட்டாங்க, நேரு டாக்டர்கிட்ட போகிறாங்க. ஆனால் அவரை பார்த்தா டாக்டர் மாதிரியே இல்லைண்ணா. அவர் டாக்டர்னால் அங்கெல்லாம் யூகேல டிப் டாப்பாக இன்சர்ட் பண்ணிவிட்டு ஷூ போட்டு அப்படி தான் இருப்பாங்க. இவர் அப்படிலாம் இல்லைண்ணா, கலைஞ்ச தலைமுடி, ஒரு மாதிரி தாடி வச்சுக்கிட்டு, ஒரு மாதிரி நம்ம ஊரில் சித்தர்கள்லாம் இருப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி தான் இருந்தாருன்னா. போனோடனே என்ன விஷயம்னு கேட்டார். இந்த மாதிரி விஷயத்த சொன்னோம். குழந்தைய மேலே படுக்க வைங்கன்னு சொல்லிட்டு ஸ்கேனிங் கொடுத்தோம். ரெண்டையும் பார்த்துக்கிட்டே இருந்தார், ரெண்டையும் பார்த்துக்கிட்டே இருந்தார். என்னையும் பார்த்தார், எங்கள் வீட்டுக்காரரையும் பார்த்தாரு. மீண்டும் குழந்தைய எல்லாம் தொட்டு தொட்டு பார்த்தாரு, ஸ்கேனை பார்த்தாரு. ஸ்கேன் மூடி வச்சுட்டு அவர் சொன்ன விஷயம் ஒன்றுமே கிடையாது, நத்திங் டு வரி, ஒன்றுமே இல்லை, தானாக சரியாயிடும், உங்களை இன்றைக்கி டிஸ்சார்ஜ் பண்ண சொல்கிறேன், நீங்கள் வீட்டுக்கு போங்க. இதை சொன்ன உடனே சகோதரியின் கண்களில் கண்ணீர் அப்படி கொட்டுது. அப்படியே எவ்வளோ பெரிய ஆபத்துன்னு அந்த மருத்துவர் சொன்னார் இல்லையா, அதுக்கு முந்தின டாக்டர். இன்றைக்கி சீனியர் டாக்டர் வந்து என்ன சொல்கிறாரு, சாய்நாதர் அமர்க்களப்படுத்தியிருக்கிறார் சகோதரிக்கு.
ஒன்றும் இல்லைன்னு சொல்ல வச்சுட்டார். நீ இன்னைக்கு வீட்டுக்கு போ, குழந்தைய தூக்கிட்டு வீட்டுக்கு போ, ஒன்றும் இல்லைன்னு சொல்ல வச்சார். அதுதான் சாய்நாதர். ஆனால் அன்றைக்கி நான் டாக்டரே பார்க்கலண்ணா, அந்த டாக்டர் உருவில் சாய்நாதரை தான் தரிசனம் பண்ணேங்கிறாங்க சகோதரி. அதான் உண்மை, சத்தியம், அதான் நடந்திருக்கு. சகோதரி பிரார்த்தனை பண்ணிட்டே வந்தாங்க இல்லையா, பாபா என் குழந்தையை காப்பாற்றி கொடுங்கள், பாபா என் குழந்தையை காப்பாற்றி கொடுங்கள். அதை காப்பாற்றுவதற்காக சாய்நாதர் வந்தார். மருத்துவர்கள் சொன்னால் தானே அது புரியும் இல்லையா? அதனால் மருத்துவர் உருவில் வந்து பிரமாதமாக சொன்னார், உன் குழந்தைக்கு ஒன்றும் இல்லை, நீ குழந்தையை தூக்கிட்டு போனார். சாய்நாதர் தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறார், உங்களுக்கு பயம் என்பது வேண்டவே வேண்டாம், நான் உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்வேன் அப்படிங்கிறார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர். அவர் இருக்கிறார், நம்பிக்கையோடு அவர் பாதங்களை பிடித்து கொள்வோம், எந்த பயமும் நமக்கு வேண்டாம். அதைத்தான் நமக்கு உணர்த்துகிறார் இந்த அற்புதத்தின் மூலமாக. ஆனால் இன்றைக்கி குழந்தை பிரமாதமாக இருக்கான்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்காங்கிறாங்க சகோதரி. அது சாய்நாதரின் ஆசீர்வாதம் அது இல்லையா? அமர்க்களப்படுத்துவார் சாய்நாதர். ஒரு பக்தனுக்கு ஒன்றுன்னு ஓடி வருவார் சாய்நாதர், ஓடி வந்தார் சாய்நாதர். இப்படி நாட்கள் நகர்ந்து போயிட்டே இருந்ததுன்னா, அதன் பிறகு எனக்கு வேலை வாங்கி கொடுத்தார் சாய்நாதர். எனக்கு ஒரு அப்படி ஒரு வாழ்வில் ஒரு உயர்வை கொடுத்தார் சாய்நாதர். நான் அற்புதமாக வேலை கிடச்சதுன்னா எனக்கு இப்போ குழந்தைய பார்த்துக்கணும், அப்பா அம்மாவை நான் மீண்டும் யூகே வர வச்சேன். நான் அப்பா அம்மா இங்கே யூகே வந்தாங்க, என் கூட தான் தங்கியிருந்தாங்க. அது 2019 காலகட்டம். நமக்கெல்லாம் தெரியும், அந்த கொடிய நோய் கிருமி இந்த உலகத்தை ஆட்கொள்ள ஆரம்பித்த நேரம் அது இல்லையா? அப்பா இரும ஆரம்பித்தார். அப்பா எல்லோரும் பயந்துட்டாங்க, என்ன அப்பா இருமுறாரு அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலாமான்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே ஃபார்மசி இருக்கான், அங்கேயே செக்கப்லாம் பண்ணுவாங்களாம். அந்த ஃபார்மசியில் போய் செக் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அதை என்னென்னு கண்டுபிடிக்க தெரியல. அப்போ ஒரு டாக்டரை வர வச்சுருக்காங்க. அவருக்கு ஆக்சிஜன் லெவல் செக் பண்ணி பார்த்துட்டு 75% தான் இருக்குது, அவரை இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும், உடனே இம்மீடியட்டாக ஆம்புலன்ஸ் கூப்பிட்றேன், நீங்கள் கூப்பிட்டு போங்க அப்படின்னாரு. அப்புறம் அங்கேருந்து நேராக கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டோன்னா ஹாஸ்பிட்டலுக்குள்ளே எங்களை விடலை. ஏன்னா அந்த நேரத்தில் யாரையும் விட மாட்டாங்க, பேஷண்ட் மட்டும்தான் இருப்பார். அன்று அப்பாவை ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் மருத்துவர்கள் சொன்ன அதிர்ச்சி தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்பாவுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது, எங்கள்கிட்ட இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த ஹாஸ்பிட்டலில் வசதி இல்லை, நீங்கள் இம்மீடியட்டாக லண்டன் கூட்டிகிட்டு போங்க, பெரிய ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு தூக்கி வாரி போட்டது, என்னடா அது திடீர்னு பெரிய ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோங்கிறாங்க, என்ன டாக்டர் பிரச்சனை அப்படின்னு கேட்டால், வால்வ் தான் போயிடுச்சுமா, அந்த வால்வு ரீப்ளேஸ் பண்ணணும், அந்த வால்வு ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இவ்வளோ தொகையாகும்னு ஒரு தொகையை சொல்கிறாங்க. அதை நம்ம இந்தியா பணத்துக்கு கன்வெர்ட் பண்ணி பார்த்தா 2 கோடி ரூபாய் வருது. 2 கோடி ரூபாய்க்கு நாங்கள் எங்கேண்ணா போகிறது? நான் நேராக ஓடி போய் எங்கள் பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். பாபா எங்கள் அப்பாவை காப்பாற்றி கொடுங்கள். இப்போ மந்திரம் சகோதரி மாற்றிட்டாங்க. இப்போது குழந்தையை காப்பாற்றி கொடுங்கள்னு அப்போ சொன்னாங்க. சாய்நாதர் ஓடி வந்தார். இன்றைக்கி அப்பாவை காப்பாற்றி கொடுங்கள், இதான் நான் சொன்னேன், வேறு எதுவுமே சொல்லலை. நான் பாபா எங்கள் அப்பாவை காப்பாற்றி கொடுங்கள், எங்கள் அப்பா எனக்கு வேணும்.
ஒரு விஷயம் நான் இங்கே சொல்லிவிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணி போகிறேன். அப்பாங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆளுமை. அப்பா இருந்தால் ஒரு மிகப்பெரிய தைரியம். நான்லாம் அனுபவிச்சிருக்கேன். அப்பான்னா அப்படி ஒரு அற்புதமான விஷயம் அது. அப்பாவுக்கு ஒன்றுன்னு எல்லோரும் துடிச்சு போயிடுவோம் நம்ம, இல்லையா? எதுவாக இருந்தாலும் அப்பா தான் கேட்போம். அப்பா வந்து கண்டிப்பார், ஆனால் அவர் உள்ள பாசம் பிரமாதமாக இருக்கும், எக்கச்சக்கமாக வச்சுருப்பார். என்னெல்லாம் எங்கள் அப்பா திட்டுறதே கிடையாது, திட்டக்கூட மாட்டார். ஒரே ஒரு வாட்டி அடி வாங்கியிருக்கேன் அப்பாட்ட. எதுக்குன்னு சொன்னால் சிரிச்சிருவீங்க. 4ஆம் கிளாஸ் படிக்கும்போது நெய் ரோஸ்ட் வேணும்னு கேட்டு காலையில் ஒரு சரியான கலாட்டா வீட்டில் ஒரு அடி டமால்னு போட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டார். அப்புறம் எங்கள் அக்கா தான் தூக்கிட்டு ஸ்கூலுக்கு ஓடினாங்க. ஸ்கூலில் எங்கள் ஐயா தமிழ் ஐயா இருப்பார். திருவள்ளூர் ஸ்கூல்னு பழனியில் ஒரு அற்புதமான ஸ்கூல், சின்ன ஸ்கூலு, அங்கே தான் படித்தேன். ஐயா கூப்பிட்டு என்ன விஷயம் என்ன விஷயம், நான் வாங்கி தரேன் உனக்கு நெய் ரோஸ்ட் வான்னு கூப்பிட்டு போனார். ஐயா வாங்கி கொடுத்தாருன்னு கேட்டால் வாங்கி தரல. சாயங்காலம் எங்கள் அப்பா தான் வாங்கி கொடுத்தார். அது வேறு விஷயம். அது அப்பா தான் வாங்கி கொடுப்பார் எல்லாமே. அப்பாவிடம் தான் நம்ம கேட்க முடியும் எல்லாத்தையுமே. அப்பாங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆளுமை. இதை சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன் இல்லையா? யார் யாருக்கெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ எனக்கு கமெண்ட்டில் கொடுங்க. ஏன்னா அப்பாங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்தி, மாபெரும் சக்தி. அதனால தான் சாய்நாதரே அப்பான்னு கூப்பிட்றோம் நம்ம பிரமாதமாக, இல்லையா? வாங்க சகோதரி அற்புதத்துக்குள்ளே வருவோம். சகோதரிக்கு அப்பானா உயிர். இப்போ அப்பாவுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை, என்ன பண்ணுறதுனே தெரியல. முதல்ல இந்த பணத்துக்கு எங்கே போகிறது? சரி பேசாமல் இந்தியா கூப்பிட்டு போயிடலாமான்னு கேட்டால் அவர் ஃப்ளை பண்ணுறதுக்கெலாம் ஃபிட்டே கிடையாதுன்ட்டாங்க டாக்டர்ஸ். அவர் ஃப்ளைட்லாம் போகவே முடியாது, இங்கே தான் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணுன்றாங்க. இவ்வளோ பெரிய தொகைக்கு எங்கே செல்வது? பாபாவின் பாதங்களை தான் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம். பாபா என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, எங்கள் அப்பாவை காப்பாற்றி கொடுங்க, இவ்வளோ பெரிய தொகையில் எங்கள்கிட்ட இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னே எங்களுக்கு தெரியல, உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னா அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுற டாக்டரு அற்புதமான டாக்டர் சாய்நாதர். அப்படி தான் அழகாக வந்து நமக்கு சேர்த்து விடுவார் பிரமாதமாக. என்ன பிரச்சனை உங்களுக்கு? பணம் தானே பிரச்சனை. இங்கே ஃபண்டிங்கோட டாக்டர்ஸ்லாம் இருக்காங்க, கவலைப்படாதீங்க. ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, நான் பேசுகிறேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஃபண்டும் நான் அரேஞ்ச் பண்ணுறேன், அவங்க அழகாக அதை பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி விடுவாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்கிறார். இது நடக்குமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே அடுத்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தகவல் ஹாஸ்பிட்டல்லேருந்து வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா அந்த கொடிய நோய் கிருமியின் தாக்குதலுக்கு ஆளாயிட்டார். ஹாஸ்பிட்டலே இருந்தார் இல்லையா, எப்படியோ வந்துருச்சு அவருக்கு, கோவிட் அட்டாக் ஆயிடுச்சு. இப்போ டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, இவருக்கு ஆல்ரெடி ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, லங்கில் ப்ராப்ளம் இருக்குது, இவர் பிழைப்பதே கடினம்ங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, பிழைச்ச வரட்டும் அப்புறம் பார்ப்போம், இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சகோதரி மீண்டும் பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டார்கள். பாபா அப்பாவை காப்பாற்றுங்க பாபா, முதல்ல இந்த கொடிய நோய் கிருமியிலேருந்து அப்பாவை காப்பாற்றுங்க, அடுத்து அந்த ஹார்ட் ப்ராப்ளத்துலேருந்து அப்பாவை காப்பாற்றுங்க, உங்களால் தான் முடியும், நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க பாபா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு சாய்நாதரிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள் சகோதரி. இப்படி நாட்கள் நகர்ந்து போகுது. பாபாவின் மிகப்பெரிய அற்புதம், அப்பா அந்த கொடிய நோய் கிருமியின் பிடியிலிருந்து வெளியே வந்தார். டாக்டர்ஸே மிரண்டுட்டாங்களாம். ஏன்னா லங்ஸில் மிகப்பெரிய ப்ராப்ளம் இருக்கிற இந்த பேஷண்ட்டை காப்பாற்றப்பட்டார் அந்த கொடிய நோய் கிருமிட்டேருந்து. உடனே டாக்டர் இம்மீடியட் ஆக்ஷன் எடுக்கிறார். நான் இப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சொல்கிறேன், நீங்கள் போய் பேசுங்கன்னாங்க. நாங்கள் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் பேசுகிறோன்னா எங்களுக்கு ஃபண்ட் அரேஞ்ச் ஆகிடுச்சு. எங்களுக்கு அப்பா சேஃபாக ஆப்ரேஷன் முடிஞ்சு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் செய்திருக்கிறார் பாருங்கள் சாய்நாதர். 2 கோடிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் செய்கிறார். ஆனால் அந்த டாக்டர் எங்களுக்கு செய்யணுன்ற அவசியமே கிடையாதுண்ணா, எங்களுக்கு மிகப்பெரிய ஸ்பெஷலிஸ்ட் அவர். ஆனால் என்ன நினச்சாருன்னு தெரியல, எங்களுக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுறாருண்ணா. எல்லாம் அந்த ஹாஸ்பிட்டல் பேசுகிறதுலேருந்து அப்பாவை அனுப்பிச்சி வச்சதுலேருந்து ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து எல்லாம் பிரமாதமாக பண்ணி கொடுத்தாரு. அடுத்து அந்த கோவிட் டைம்ங்கிறதுனால இங்கே ஹாஸ்பிட்டலில் எந்த செலவும் இல்லாமல் அப்பாவை கூப்பிட்டு வந்தோம். ஸோ இந்த டோட்டல் செக்மெண்ட்டுக்கு எங்களுக்கு செலவே இல்லைண்ணா. எங்களுக்கு சாய்நாதரின் ஆசீர்வாதம் அற்புதமாக அப்பா சேஃபாக வீட்டுக்கு வந்துட்டார். நாங்கள் இந்தியாவுக்கு அனுப்பிச்சி வச்சிட்டோம் அப்பாவை. அதுதான் சாய்நாதர். நம்பிக்கையோடு சாய்நாதரை பிரார்த்தனை செய்யும்போது இது போன்ற அற்புதங்கள் நிச்சயமாக நிகழ்ந்து கொண்டே இருக்கும். மீண்டும் அப்பா யூகே வராரு. இந்த முறை ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அவருக்கு வருகிறது. ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. கிட்டத்தட்ட 12 லட்சம் ரூபாய் செலவு பண்ணுறாங்க. ஹாஸ்பிட்டல் பேமெண்ட்டுக்கு என்ன பண்ண போகிறோன்னு சகோதரி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஹாஸ்பிட்டலில் போய் பேசுகிறாங்க. சார் நீங்கள் வேலை பார்க்குறேன், நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்றேன்னா அந்த ஹாஸ்பிட்டல் அக்செப்ட் பண்ணுறாங்க. பார்த்தா சகோதரிக்கு வேலை இழக்கும் நிலை வருகிறது. இந்த இக்கட்டான சூழலிலிருந்து சகோதரி எப்படி வெளியே வந்தார்கள், சாய்நாதர் எப்படி அருள்மழை பொழிந்தார், இதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோடில் தரிசனம் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த எபிசோட் ரொம்ப லெங்க்த்தாக போயிட்டுருக்கிறதுனால சகோதரன் அற்புதத்தை வந்து நெக்ஸ்ட் எபிசோடுக்கு கண்டினியூ பண்ணுறேன். இது வரைக்கும் நம்ம அற்புதங்கள் இப்படி செஞ்சதே இல்லை. ஃபஸ்ட் டைம் சகோதரிக்கு ஃபுல் எபிசோடுன்னு பிளான் பண்ணேன். இப்போ பார்த்தா அடுத்த எபிசோட்லேயும் சகோதரி இருக்காங்க. சாய்நாதர் அப்படியே ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குறார். அடுத்த எபிசோடு ஒரு அற்புதமான எபிசோடு, குரு பூர்ணிமா எபிசோடு. நான் இப்போ ஷிரடி போயிருந்த போது 2 சகோதரிகள், அண்ணா நான் வஸ்திரத்துக்கு காசு தரேன், வாங்கி பாபா கொடுங்கண்ணா, பாபா அதை உடுத்திப்பாரா? அம்மா அது நம்ம கையில் இல்லைம்மா, பாபாவுக்கு லட்சக்கணக்கான ட்ரெஸ் வரும், பாபாவுக்கு தேவை 90 ட்ரெஸ் தான், அதில் நம்ம ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணுறது பாபா தான், அந்த ஆசீர்வாதம் இருந்தால் நிச்சயம் செலக்ட் பண்ணுவார்னு சொன்னேன். பாபா என்ன ஆசீர்வாதம் செய்தாருங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் தரிசனம் பண்ணுவோம். அடுத்த எபிசோடில் இன்னொரு விஷயமும் இருக்குது.
வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு சகோதரி என்கிட்ட ஃபோன் பண்ணி அழுகுறாங்க. அண்ணா, இன்னும் 15 நாள் தான் நான் இங்கே இருக்க முடியும், நான் வேலை இழக்கும் அபாயத்தில் இருக்கிறேன், எனக்கு அடுத்த வேலை வேணும்னா எனக்கு கிடைக்குமா? அம்மா இந்த மந்திரத்தை சொல்லுங்கள்னு சொன்னேன். பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார். இப்படி இந்த 3 விஷயங்களையும் நம்ம அடுத்த எபிசோடில் தரிசனம் பண்ண போகிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோடில் எதற்காக சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அப்பாவை பற்றி பேசுனதுனால இப்போ பிரார்த்தனை அதற்காகத்தான். இன்றைக்கி நிறைய குடும்பங்களில் அப்பா இல்லாமல் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் தெம்பையும் தைரியத்தையும் வழங்குங்கள் பாபா. எல்லா தந்தைமார்களையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள் பாபா. இதற்காகத்தான் பிரார்த்தனை. இப்போ நான் பிரார்த்தனை பண்ண போகிறேன், எல்லோரும் தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.